நரி திட்டம் அச்சத்தில் அமெரிக்கா, பயமுறுத்தும் ஈரான். ஸ்லீப்பர் செல் ஞாபகம் இருக்கா? ஈரானுக்கு எதிரான போரில் தற்போது இஸ்ரேலுடன் அமெரிக்கா கைகோர்த்துவிட்டது. இந்த நிலையில் ஈரானின் ஸ்லீப்பர் செல்கள் மூலம் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினை பல ஆண்டுகளாக நீடித்து வந்தாலும் தற்போது மீண்டும் உச்சமடைந்துள்ளது. கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தொடங்கிய தாக்குதல் நடவடிக்கையே இந்த பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்தும் இராணுவ பகுதிகளை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. தொடர்ந்து ஈரானும் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த சூழலில் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று ஈரானின் போர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது துல்லியமாக தாக்குதல் தொடுத்ததாக அமெரிக்கா அறிவித்தது. இதன் மூலம் இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்காவும் குதித்திருக்கிறது. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு நிச்சயம் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போதே இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலையும் ஈரான் தொடங்கிவிட்டது. இனியாவது ஈரான் போரை நிறுத்த வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்திருந்தாலும் அதையும் மீறி ஈரான் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. தற்போது ஏமனும் இந்த போரில் அதிகாரப்பூர்வமாக இணைவதாக அறிவித்திருக்கிறது. எனவே மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தையும் போக்கையும் ஒட்டுமொத்த உலகமும் கண்காணித்து வருகிறது. இந்த சூழலில் தற்போது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு மேலும் ஒரு அச்ச உணர்வு எழுந்துள்ளது எனலாம். ஆம், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் மறைந்திருக்கும் ஈரானின் ஸ்லீப்பர் செல் குறித்த அச்சம்தான் தற்போது அதிகரித்துள்ளது. நடிகர் விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படம் பார்த்தவர்களுக்கு நிச்சயம் ஸ்லீப்பர் செல் என்றால் என்னவென்று தெரிந்திருக்கும். இருப்பினும் ஸ்லீப்பர் செல் குறித்து இங்கு விரிவாக காணலாம். ஸ்லீப்பர் செல் என்பவர்கள் உளவாளிகள் அல்லது பயங்கரவாதிகள் எனலாம். அவர்கள் ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒரு நாட்டிலோ அல்லது ஒரு பகுதியிலோ தங்களின் உண்மையான அடையாளத்தை மறைத்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களின் தலைமை உத்தரவிடும் வரை இவர் மக்களோடு மக்களாக எந்த ஒரு பயங்கரவாத செயல்களிலும் ஈடுபடாமல் இருப்பார்கள். உத்தரவு கிடைத்தவுடன் பயங்கரவாத தலைமையின் திட்டத்தை நிறைவேற்றுவார்கள். இவர்களைத்தான் ஸ்லீப்பர் செல் என்பார்கள். இவர்களை கைது செய்தாலும் கூட இவர்களுக்கு அந்த திட்டம் குறித்த முழு விவரங்களும் தெரிந்திருக்காது. அந்த வகையில் ஈரானின் ஸ்லீப்பர் செல் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் நிச்சயம் மறைந்திருப்பார்கள். ஏனென்றால் மேற்கத்திய நாடுகளின் மேல் ஈரான் நீண்ட காலமாகவே எதிர் மனப்பான்மையில் இருந்து வருகிறது. அந்த வகையில் ஒருவேளை இஸ்ரேல் ஈரான் இடையிலான போரில் அமெரிக்கா தலையிட்டு தாக்குதலை தொடங்கினால் அமெரிக்காவில் உள்ள தனது ஸ்லீப்பர் செல் உளவாளிகளை முடுக்கிவிட ஈரான் திட்டமிட வாய்ப்புள்ளதாக பலரும் தெரிவித்தனர். அந்த வகையில் தற்போது போரில் தலையிட்டது மட்டுமின்றி ஈரானின் மூணு அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியிருக்கிறது.
இது ஈரானை கோபத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. நிச்சயம் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் என கூறப்படுகிறது. ஈரான் அரசு தொலைக்காட்சி சேனலில் ஈரானின் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்ததன் மூலம் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக பெரிய குற்றத்தை செய்துள்ளது. மேற்காசிய பிராந்தியத்தில் அதற்கு இடமில்லை. அமெரிக்க ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இதை தொடங்கினீர்கள், நாங்கள் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என செய்தி வாசிப்பாளர் பேசும் காணொலிகளும் வைரலாகி வருகின்றன. ஈரான் பதிலடி கொடுக்கும் என்றால் ஆயுதங்கள், ஏவுகணை மூலம்தான் தாக்குதல் தொடுக்கும் என்றில்லை. ஈரான் ஆதரவு தீவிரவாத குழுக்கள், சைபர் தாக்குதல்கள் ஆகியவை மூலமும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க வாய்ப்புள்ளது. ஸ்லீப்பர் செல்கள் மூலமும் கூட ஈரான் தாக்குதல் மேற்கொள்ளப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவில் ஈரான் ஸ்லீப்பர் செல் இருக்கிறார்களா என்றால் ஆம் என்றே சொல்ல வேண்டும். ஈரான் நாட்டைச் சேர்ந்த ஃபர்ஹாத் ஷாகேரி என்பவர் அதிபர் டொனால்டு ட்ரம்பை கொல்ல சதி திட்டம் தீட்டியிருக்கிறார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஏழு நாட்களுக்குள் கண்காணித்து திட்டமிட்டு டொனால்டு ட்ரம்பை கொல்ல ஷேகரியை பணித்துள்ளனர். ஆனால் அவரது சதி திட்டம் முறியடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஐஆர்ஜிசி தலைமை காசிம் சுலைமானியை அமெரிக்கா ட்ரோன் தாக்குதல் மூலம் கொன்றதற்கு பழிவாங்க ஃபர்ஹாத் ஷாகேரி என்ற ஸ்லீப்பர் செல்லை ஈரான் பயன்படுத்தியது. இதேபோன்று இங்கிலாந்திலும் ஈரான் ஸ்லீப்பர் செல் சம்பந்தப்பட்ட பதினைந்து சம்பவங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இஸ்ரேலுக்கு எதிரான போரில் மேற்கத்திய நாடுகளால் நெருக்கடி அதிகமானால் தங்களது ஸ்லீப்பர் செல்லை ஈரான் முடுக்கிவிட வாய்ப்புள்ளது என அஞ்சப்படுகிறது.